தமிழகத்தில் தற்போதைய மின்கட்டண உயர்வுக்கு முந்தைய அதிமுக அரசே காரணம். தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை குற்றச்சாட்டு. தமிழகத்தில் தற்போதைய மின்கட்டண உயர்வுக்கு முந்தைய அதிமுக ஆட்சியாளர்களே முழு காரணம் என தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை குற்றம் சாட்டியுள்ளார். பாராளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்திற்காக சேலம் மாவட்டத்திற்கு வருகை தந்த தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை எடப்பாடி அடுத்த இருப்பாளி பகுதியில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு சேலம் பாராளுமன்ற திமுக வேட்பாளர் டி எம் செல்வகணபதியை ஆதரித்து வாக்கு சேகரித்தார். அப்போது அவர் பேசுகையில், தமிழகத்தில் தற்போதைய மின்கட்டண உயர்வுக்கு முந்தைய அதிமுக ஆட்சியாளர்களே முழு காரணம் என கூறினார். முந்தைய அதிமுக ஆட்சி காலத்தில் மத்திய அரசால் கொண்டுவரப்பட்ட உதய் மின் திட்டத்தில் தமிழகத்தில் இணைந்ததன் பலனாக தற்போது தமிழகத்தில் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளதாகவும், இக்கட்டான உயர்வுக்கு முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் அப்போதைய மின்துறை அமைச்சர் தங்கமணி ஆகிய இருவருமே முக்கிய காரணம் என குற்றம் சாட்டினார். மேலும் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மத்தியில் ஆட்சி பொறுப்பில் இருந்து வரும் பாரதிய ஜனதா அரசு பல பொய்யான வாக்குறுதிகளை அளித்து மக்களை ஏமாற்றியுள்ளது. குறிப்பாக இரண்டு கோடி இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு மற்றும் வெளிநாடுகளில் பதுக்கி வைக்கப்பட்டுள்ள கருப்பு பணத்தை மீட்டு சாதாரண மக்களின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் என்ற அறிவிப்பு, பெட்ரோல், டீசல், சமையல் எரிவாயு விலை குறைப்பு உள்ளிட்ட போலியான அறிவிப்புகளை கொடுத்து மக்களை ஏமாற்றிய பாரதிய ஜனதா அரசு நாட்டில் உள்ள தனியார் பெருநிறுவனங்களுக்கு துணையாக இருந்து வந்துள்ளது. பாரதிய ஜனதா ஆட்சி காலத்தில் இந்தியாவில் உள்ள ஒரு குறிப்பிட்ட நிறுவனம் மட்டுமே பெருமளவு லாபமடைந்துள்ளது. தமிழகத்தையும் தமிழ் மக்களையும் நேசிப்பதாக கூறும் பிரதமர் கடந்த டிசம்பர் மாதத்திலும் தமிழகம் மழை வெள்ளத்தால் பாதிப்புக்குள்ளான போது எந்த ஒரு நிவாரணமும் அளிக்காமல் தமிழ் மக்களை ஏமாற்றியது குறிப்பிடத்தக்கது. முந்தைய காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் வரி கொள்கையில் பல்வேறு முறைகேடுகளை செய்து ஏழை எளியவர்களுக்கு பாதிப்புக்கு உள்ளாக்கும் வகை மத்தியில் உள்ள பாஜக அரசு செயல்பட்டு வருகிறது. அதே சமயம் தற்போது தமிழகத்தில் ஆட்சி பொறுப்பில் திமுக அரசும் தனது தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ள எண்பது சதவீதம் வாக்குறுதிகளை நிறைவேற்றியுள்ளது. குறிப்பாக காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் காமராஜர் முதல்வராக இருந்து நாட்டிற்கே முன்னுதாரணமாக மதிய உணவை கொண்டு வந்தது போல் திமுக அரசால் கொண்டுவரப்பட்ட காலை உணவு திட்டம் நாடு முழுவதும் வரவேற்பை பெற்றுள்ளது. மேலும் திமுக அரசின் மகளிருக்கான உரிமை தொகை திட்டம், நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், இன்னுயிர் காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டம் உள்ளிட்ட திமுக அரசின் திட்டங்களால் தமிழ் மக்கள் பயன்பெறுவதாக கூறினார். ஆனால் பெண்களையும் தமிழக மக்களையும் வஞ்சித்து வரும் பாரதிய ஜனதா கட்சி, அதற்கு துணை நின்ற அதிமுகவையும் வாக்காளர்கள் புறக்கணித்து இந்திய கூட்டணி வேட்பாளர்களை அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.